ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sarvam Tv நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி, நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், நாக கிரகங்கள் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடியதுதாங்க இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை, அதாவது 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 180 டிகிரி எதிரெதிர் வீடுகளில். ராகு இருக்கிறதுலேருந்து 7ஆம் வீட்டில் கேது இருப்பார், கேதுலேருந்து 7ஆம் வீட்டில் ராகு இருப்பார். எப்பவுமே ரெண்டு பேருமே ஒரு இணையொத்த கிரகங்கள் ஒன்றாக தான் நகருவாங்க. ஒரு ராசிக்குள்ளாக 1.5 வருடங்களில் ராகு இருக்கின்ற பொழுதும் கேது இருக்கின்ற பொழுதும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள். அதுலேயே ராகு இருக்கார் பாருங்க, சனியை விட மிஞ்சிய பாவ கிரகம் இருள் தன்மையில். அந்த மாதிரியான ஒரு கிரகம் 1.5 ஆண்டு காலகட்டம் ஒரு ராசியில் அமர்கின்றார் என்றால் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் தருவார். ஆனால் ராகு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னா அவர் கொடுக்கலாம், ராகு தடுக்க அதை எவர் கொடுப்பார் அப்படின்னா அவர் இருக்கலாம். ஆக நன்மையை தந்தாலும் தீமையை தந்தாலும் வலுவாக தருவார்கள். என்ன சர்ப்ப கிரகங்கள், வக்ர கிரகங்கள்னு பேருங்க. இப்போ வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி அன்று தற்பொழுது மீன ராசியில் இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து பெயர்ந்து கும்பத்திற்குள்ளாகவும், கன்னி ராசியில் வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து பெயர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த பெயர்ச்சியின் மூலமாக, ஏன்னா வருட கிரகங்களினுடைய பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவமானது. சனிக்கடுத்து அதிக ஆண்டு காலம் அதிக காலகட்டம் ஒரு ராசியில் இருக்கிறது இவங்க தான். உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தான் நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு பொது பலன் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 10-15% பலமாக இருக்கும். அதை நீங்கள் உங்கள் தசாபுக்தி அமைப்புகளோடும் ஒத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். விருச்சிகம், விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நடைபெறுகின்ற ராகு கேதுக்களினுடைய பெயர்வு சொல்கிற அளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டால் சூப்பர்னு சொல்லி சொல்ல முடியாது. சில சில விஷயங்களில் கொஞ்சம் பேக்கப், சில விஷயங்களில் பரவாயில்ல. ஆனால் ஓவராலாக பெருசாக ஏற்றம்ங்கிறது கிடையாது, சரிங்களா? பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு 50-50 அப்படின்னு எடுத்துக்கிடுங்களேன். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட், சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்திற்குள்ளாக ராகு பகவானும் ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள்ளாக கேது பகவானும் அமர இருக்கின்றார்கள். இந்த கேது வந்து பார்த்திங்கன்னா வெளியூர் வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான அமைப்புண்டு.
அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களில் யாரெல்லாம் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிக்கின்றீர்களோ அவர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டாவதாக மிக மிக முக்கியமான விஷயம், ஏற்கனவே வெளியூர்களில் யாராவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து ஊருக்கு வர்றதெல்லாம் வேண்டாம், நீடித்து அங்கேயே வெளியில் இருங்க. அல்லது சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்தாலும் சொந்த மண்ணை விட்டு வெளிமண்ணில் வெளிமாநிலம் அந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வண்டியை நகர்த்திக்கிடலாம். சரிங்களா? ஆக சொந்த இடத்துலையே நீங்கள் வேலை பார்க்கின்ற பொழுது வேலையில் கொஞ்சம் அழுத்தங்கள் ஏற்படலாம். அதனால் வெளியிடங்களில் வேலை தேடும்போது வேலை கிடைக்கும். பூர்வீகத்தில் வேலை தேடினீங்கன்னா வேலை கிடைக்காது அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட். சரிங்களா? ஆக வெளியூர் போகிறதுக்கும் வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் தேடுறதுக்கும் வெளியிடங்களில் வேலை பார்க்குறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. First point. இரண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறதுக்கும் ஆகச்சிறந்த காலகட்டம். ஸோ ஜாபை ஸ்கிப் பண்ணி குயிக் பண்ணிவிட்டு இன்னொரு ஜாபுக்கு போகிறதுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. மூன்று, இந்த சொத்துக்கள் சேர்க்கிறது, வண்டி வாகன சேர்க்கைன்னு அசட்ஸை உருவாக்குகின்ற காலகட்டம். ஆனால் அது கடனை ஏற்படுத்தாமல் உருவாக்குனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். கடனை உடனே ஏற்படுத்தி பெருசாக உருவாக்காதீங்க. ஆக நான்காம் இடத்திற்குள்ளாக வருகின்ற ராகு பகவான் பொருட்காரகங்களை விரிவுபடுத்துவார். அதாவது சொத்து பத்து சேர்க்கையை அதிகப்படுத்துவார். அந்த மாதிரியான அமைப்புகள் அசட்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இடம் வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் வீட்டுக்கு தேவையான எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், நீங்கள் என்னெல்லாம் வேலை பார்க்குறீங்க, மாவாட்டுறது கிரைண்டர் வாங்கிருங்க, துணி துவைக்கிறது வாஷிங் மிஷினை வாங்கிருங்க, ஃப்ரிட்ஜை வாங்கிருங்க, எல்லாவற்றையும் வாங்கி வீட்டில் இந்த ஃபர்னிச்சர்ஸ்லாம் வாங்கி வைக்கிறதுக்கான காலகட்டம். அதே போல் ஆபரண சேர்க்கைக்கும் இது அற்புதமான காலகட்டம். ஆக பொருட்சேர்க்கைகளுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டம் இது. அதை தாராளமாக பண்ணிக்கிடலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்க, இல்லைனா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மெடிக்கலி இஷ்யூ இருந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். குலதெய்வத்தையும் ஒரு முறை வழிபடுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் ப்ளஸ் மெடிக்கல் இரண்டின் உதவியால் புத்திரப்பேறு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன உங்களுக்கு ஏற்றம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, உங்களுடைய சுகவாசிகளாக நீங்கள் மாறுவதற்கான, நீங்கள் அது நல்லதோ கெட்டதோ, இந்த கம்ஃபர்ட் ஜோன், ரொம்ப ஜாலியான ஜோன், அந்த ஜோனுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சுபகாரியங்கள்லாம் கொஞ்சம் செலவினங்களை ஏற்படுத்தினாலும் டக்கு டக்குன்னு முடியும்.
குறிப்பாக திருமண முயற்சிகள் கைகூடி வருவது, உத்தரபாக்கியம் கிடைக்கிறது, இந்த சொத்துக்கள் வாங்கிறது, வீடு இல்லாமல் இருந்தவங்க வீடு கட்டுறது, இந்த மாதிரியான முக்கியமான அசட்ஸை உருவாக்குறது மாதிரியான சில சிறப்பான அமைப்புகள்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதர உறவுகளுக்கு இடையில சில பிரச்சனைகள்லாம் நிறைய பேருக்கு ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். அந்த சகோதர உறவோடு இருந்த அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு வீரியம் குறையும். இந்த மாதிரியான நல்ல ஏற்றங்களுக்கான அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பாயிண்ட். இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான இடங்கள். எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அதுவும் ஒரு லிஸ்ட் இருக்குது, சரிங்களா? முக்கியமாக அதில் ஒரு 4-5 விஷயம். ஃபஸ்ட்டு பாயிண்ட், மனநிலை எப்போவுமே கொஞ்சம் மந்தமாக டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுவும் குறிப்பாக வேலை செய்கிற இடங்கள்ல இந்த நீங்கள் ஒரு கல்லூரிக்குள்ளே போகிறீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே துரு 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 துருன்னு இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அப்படியே ஒரு ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி அந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், எங்கே தூண் இருக்குன்னு இடிச்சுக்கிற மாதிரியே போவாங்க. தூண் இருக்கிறது கூட தெரியாமல் இடிச்சுக்கிற மாதிரியே ஒரு மாதிரி போய்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பமான ஒரு சூழ்நிலைகளிலேயே தொழில் வேலை செய்கின்ற இடங்களில் நீங்கள் இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு பாயிண்ட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் தொழில் ஒரு பக்கம் இருந்தாலும் உறவுகளுக்கிடையில் அப்பப்போ முட்டிக்கிடும். அப்போ உறவுகளுக்கிடையில் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக வச்சுக்கிட வேண்டியது அவசியம். ஆக உறவுகளில் அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. அதனை அடுத்ததாக உங்கள் குழந்தைகளுடைய உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது குழந்தைகளோடு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த விஷயத்தில் குழந்தைகளோடு கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை அமைப்புகளோடு விட்டு கொடுத்து செல்லுவது அனைத்திலும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது கூடுதல் நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ப்ளஸ் உங்களுடைய ஹெல்த்தே லாஸ்ட் ஒரு 2-2.5 வருஷமாகவே அடிக்கடி அடி வாங்கியிருக்கும். இப்போ அது பரவாயில்லன்னு இருக்கும். இருந்தாலும் கம்ப்ளீட் க்யூர் ஆகாது. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு வந்ததுனால உங்களுக்குமே அடிக்கடி ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்னதான தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் இந்த ராகு. அப்போது உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனை அடுத்ததாக சுகஸ்தானத்தில் வருகின்ற இந்த ராகு பகவான் ஜாலியாக இருக்கணும் ஜாலியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய பொறுப்புணர்ச்சியை குறைச்சிருவார். எப்படிங்க? பொறுப்புணர்ச்சியை குறைச்சிருவார். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசட்டு தைரியத்தையும் தவறான வழிகாட்டுதல்களையும் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் உங்கள் மனசுக்கு மனசாட்சிக்கு தவறுன்னு படுற எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருந்துக்கிறது உங்களுக்கு மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா?
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம் இவற்றை சார்ந்து நீங்கள் எதை செய்தாலும் பெரிதாக அகலக்கால் வைக்காமல் செய்யணும். கொடுக்கல் வாங்கல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் வேலை தொழிலில் அவசரப்பட்டு வேலையை விடாதீங்க. வேலை விட்டிங்கன்னா டக்குன்னு வேலை கிடைக்காது. ஆனால் வேலை செய்கிற இடங்களில் மனச்சுமை ஏற்படுற மாதிரியான அமைப்புகளில் தான் போகும். விட்டு கொடுத்து தான் நீங்கள் போகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? ஆக அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போகிறது தாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. அர்த்தாசிரம சனி விலகிருச்சேன்னு இருந்தாலும் நாளில் வர ராகு கம்ப்ளீட்டான மன நிம்மதியை கொடுக்க மாட்டார், வண்டியை ஓட வைப்பார், அவ்வளவுதான். சரிங்களா? இது பொது பலன் தான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். தசாபுக்தியும் சரியில்லைங்கிற பட்சத்தில் பிரச்சனைகளோடு தான் நகர்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.